சேனைகளின் கர்த்தர் நல்லவரே, சேதமின்றி நம்மை காப்பவரே. சோர்ந்திடும் நேரங்கள் தேற்றிடும் வாக்குகள் சோதனை வென்றிட தந்தருள்வார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவனுடைய நாமங்களில் ஒன்று யெகோவா சபையோத் என்பது. அந்த நாமத்தினுடைய அர்த்தம் சேனைகளின் கர்த்தர் என்பது. அவர் நம்முடைய இராணுவங்களின் தேவன். தம்முடைய தூதர் சேனைகளோடு கூட இறங்கி நமக்காய் யுத்தம் செய்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர். பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறதான பொழுது அன்னாள் முதல் முதலாக தேவனை சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி அவர்கள் அழைத்தார்கள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவளுடைய சக்கலத்தியாகிய பெனின்னாள் அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லாதது நிமித்தமாக வார்த்தையினாலும் செயலினாலும் அவர்களோடு கூட யுத்தம் செய்தார்கள். இது நிமித்தமாக கர்த்தர் தனக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்னாள் அவரை சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி அழைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு போராட்டம் உண்டு என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அந்த போராட்டத்தில் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். சில நேரங்களில் எதிரியின் கை ஓங்குவது போல காணப்படலாம். ஆனாலும் முடிவிலே கர்த்தர் நமக்காக ஒரு ஜெயத்தை தந்து நம்மை பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். அதான் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இது கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. சீரியா தேசத்தினுடைய ராஜா எலிசா தீர்க்கதரிசியை பிடிப்பதற்காக தன்னுடைய இராணுவத்தை அனுப்புகிறான். காலையிலே எலிசாவின் வேலைக்காரன் மலையின் மீது முழுவதும் இராணுவங்களாலும் குதிரைகளாலும் ரதங்களாலும் நிறைந்திருக்கிறது கண்டு, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்று அங்கலாய்த்தவனாய் காணப்பட்டான். அந்த நேரத்திலே இராணுவத்தினுடைய அந்த இவனுடைய கண்களை திறக்கும்படியாக எலிசா தீர்க்கதரிசி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய இராணுவம் அவர்களை சுற்றிலும் காணப்படுவதை எலிசாவின் வேலைக்காரன் கண் காண்கிறான். இது போல கர்த்தர் நம்மை முற்றிலுமாய் சூழ பாளையம் இறங்கி நம்மை பாதுகாத்து நம்மை விடுவிக்கிறவராய் காணப்படுகிறார். நட்சத்திரங்கள் கூட தங்கள் பாதையிலிருந்து நமக்காக யுத்தம் செய்யும். கன்மலையை பொழிய பண்ணி கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். இரைச்சலின் சத்தத்தை அனுப்பி எதிரிகளை கலங்கடித்து பயந்து ஓடும்படியாக கர்த்தர் செய்வார். அவர் யுத்தத்தில் வல்ல தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வழிகளெல்லாம் உங்களை காக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறவராய் காணப்படுகிறார். அவர் உங்கள் பாதங்களில் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் எக்காரிய எந்த காரணத்து கொண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராய் காணப்படுகிறார். விசுவாசியுங்கள், தேவன் உங்களோடு கூட வந்து மகத்தான காரியங்களை, வல்லமையான காரியங்களை செய்து உங்கள் கண்களை திறந்து நீங்களும் இந்த அவருடைய அதிசயமான வல்லமையான கிரியைகளை கண்டு களிக்கும்படியாய் அவருக்கு நன்றி செலுத்தும்படியான பாக்கியத்தை கர்த்தர் செய்ய வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிப்போடு கூட அந்த பரலோக தேவனுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுக்கிறதான பொழுது, தெய்வ சமூகத்திலே முழங்கால் படுகிறதான பொழுது, சகல விதமான காரியங்களை தெரிவிக்கிறதான பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராய் காணப்படுவார். விசுவாசியுங்கள், ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாள் தெய்வ சமூகத்தில் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். அப்பா, உம்முடைய நாமம் சேனைகளின் கர்த்தர். கர்த்தாவே, நீர் பராக்கிரமசாலியா வல்லமையுள்ள தேவனாக நீர் எங்களோடு கூட வந்து எங்களுக்காய் யுத்தம் செய்ய என்று வல்லமுள்ளவராய் காணப்படுகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எதிரிகளை முறியடிக்க அப்பா ஒரு வல்ல வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறீர். உம்முடைய மகத்துவங்களை நீர் வெளிப்படுத்த பராக்கிரமம் உள்ளவராய் காணப்படுகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருந்து பெரிய காரியங்களை செய்வீராக, வல்லமையான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீ விடுவித்து அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல விதமான ஆயுதங்களை கர்த்தர் முற்றிலுமாய் முறியடிப்பீராக. ஒரு விடுதலை, ஒரு சுகம், ஒரு நன்மை, ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொருவரும் கண்டு களிக்க வல்லமையுள்ள தேவனே என் மகிமையான காரியங்களை செய்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
துவார் ஏற்றிடுவோம் என்றும் ஜெய கொடி, யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம்.